இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஐந்தாம் திருமொழி தவிப்பின் வார்த்தை. அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார். தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். இயேசுவின் மூன்று விதமான தாகம். ஒன்று, சரீர தாகம். சரீர பிரகாரமாய் இயேசு களைப்போடே தண்ணீர் இல்லாமல் தவித்தார். இரண்டு, ஆத்துமாவில் தாகம், தேவனோடு இருக்க வாஞ்சை. மூன்று, ஆத்துமாக்களுக்காக தாகம். இயேசுவுக்கு ஏன் தாகம் எடுத்தது? இயேசு மரணத்தை ருசி பார்த்ததால் தாகம் எடுத்தது. பாதாளத்தில் ஐஸ்வர்யவானுக்கும் தாகம் எடுத்தது. தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடுக்க வேண்டும். இயேசுவுக்கோ தண்ணீர் கொடுக்கப்படவில்லை, மாறாக கசப்பு காடியை குடிக்க கொடுத்தார்கள். நீங்களும் இயேசுவுக்கு கசப்பை கொடுக்காதீர்கள். இயேசுவின் தாகத்தை எப்படி தீர்க்கப் போகிறீர்கள்? ஒன்று, இயேசுவிடம் வாருங்கள். இரண்டு, மற்றவர்களையும் இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு வாருங்கள். ஐந்தாம் வார்த்தை நாம் இனி ஒருபோதும் தாகமாய் இருப்பதில்லை என்ற நிச்சயம் தருகிறது. தாகம் தீர்க்கும் ஜீவ நதியாகிய இயேசுவிடம் வந்து அவர் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.